சென்னை ஸ்பெஷல் வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துருக்கேன். இதை கழுவி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், சோம்பு, கருவேப்பிலை தழை, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வடை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடை மாதிரி நைஸாக தட்டி எடுத்துக்கிட்டேன்னா சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப வேகக்கூடாது, ஒரு எழுபது எழுபது பர்சன்ட் வெந்தால் போதும். எல்லாம் தட்டி எடுத்தாச்சு. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. தோசைக்கு, சாதத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பொரித்து எடுத்தாச்சு. குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கல்பாசி கல்பாசி கண்டிப்பாக போட்டுக்கோங்க. லவங்கம் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வெங்காயங்க, ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வரமிளகாத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா தழை, மல்லித்தழை எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு காரத்துக்கு வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா மஞ்சள்தூள், கரம் மசாலா, வரமல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வடையை வந்து இந்த மாதிரி உறுத்து எடுத்துக்கோங்க. உறுத்து எடுத்து மசாலா வந்து பச்சை வாடை போதிலையும் வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணி விடணுங்க. உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம வடைக்கறியை வடையை போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு விசில் விட்டால் போதும். ஒரு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. தண்ணி கம்மியாக இருந்ததுன்னா வெந்நீர் சூடு பண்ணி ஊற்றுங்க, கரெக்டாகிட்டு வந்துடுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கி இட்லியோட வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க வடகறி கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? அட்டகாசமாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.